அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் வாலா அலி வாசாபி அஜ்மயின் இலா யௌமித்தீன். எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் இன்னும் அவருடைய தோழர்களான சஹாபாக்கள் மீதும் சஹாபியாக்கள் மீதும் இறைவனுடைய நல்லடியார் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, நல்ல விஷயத்தை கேட்பதற்காக உங்களுடைய நேரங்களை எல்லாம் ஒதுக்கி இந்த அவைக்கு வந்து நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும் என்று என்றைக்கு நீங்கள் முடிவெடுத்தீர்களோ அன்றைக்கே இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைத்து விட்டதாக நான் நம்புகிறேன். எப்பொழுது ஒரு மனிதன் நல்ல விஷயத்தின் பால் ஈர்க்கப்பட்டு அவன் வருகிறானோ அவனிடம் இருக்கிற தீமைகள் சிறிது சிறிதாக குறையும். ஆகவே நல்ல விஷயங்கள் எங்கு பேசப்பட்டாலும் எங்கே சொல்லப்பட்டாலும் அதிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். Muslim by chance, Muslim by choice என்ற அந்த தலைப்பின் கீழ் மூன்றாவது பாகமாக நான் இன்றைக்கு உங்களிடத்திலே சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குறிப்பாக இந்த தாவா பணியில் ஈடுபடுகின்ற இந்த இளைஞர்கள் வீண் சர்ச்சைகள் உண்டாக்கும் விதமாக அல்லது மற்றவர்கள் வீண் சர்ச்சைகள் உண்டாக்குவதிலிருந்து நாம் நம்மளை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, அவர்களிடம் எவ்வாறு பேசுவது என்பதை பற்றி நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே குழப்புவதற்கென்றே சிலர் கேள்வி கேட்பார்கள், குழப்புவதற்கென்றே சிலர் கேள்வி கேட்பார்கள். நான் தாவா பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற போது எனக்கு நேர்ந்த சில அனுபவங்களை நான் சொல்கிறேன். சமீப காலமாக என்னிடம் ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஜெயலலிதா சொர்க்கம் போவாங்களா, அன்னை தெரேசா சொர்க்கம் போவாங்களா, காந்தி சொர்க்கம் போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்பொழுது நாம் அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும்? காந்தி நரகத்துக்கு போவார் என்று இந்தியாவில் சொன்னால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? நீங்களே யோசித்து பாருங்கள். ஆகவே அப்பொழுது நாம் அவர்களிடத்திலே எப்படி பதில் சொல்ல வேண்டும்? உண்மையும் சொல்ல வேண்டும், அதே நேரத்தில் சரியான விளக்கமும் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். எதையும் மறைக்கக்கூடாது, மார்க்கத்தை மறைத்து விடவும் கூடாது. ஆகவே அந்த நேரத்திலே நான் அவர்களுக்கு சொன்ன பதில் என்னவென்றால், நான் சொர்க்கத்துக்கு போவேனா, என்னுடைய குடும்பத்தார் சொர்க்கத்துக்கு போவாங்களா என்று எனக்கே தெரியாது இல்லையா? அதுதானே உண்மை.
ரசூல்லாவே ஒரு 10 பேரை, நபிகள் நாயகமே ஒரு 10 பேரை தான் வந்து சொல்லியிருக்கிறார் இவர்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று. ஆகவே யார் சொர்க்கத்துக்கு போவார், யார் நரகத்துக்கு போவார் என்ற அந்த விதிகளை நிர்ணயிப்பவன் இறைவன். இறைவன் தான் அந்த விஷயத்திலே நிர்ணயிப்பவன். ஆகவே ஆனால் இறைவன் சில விதிகளை வைத்திருக்கிறான், நீங்கள் இப்போது ஒரு விருது பெற வேண்டும் அல்லது ஒரு பட்டம் பெற வேண்டும், ஒரு டிகிரி வாங்கணும்னா சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் நடக்கும்போது தான் உங்களுக்கு அந்த பட்டங்கள் கிடைக்கும், உங்களுடைய அந்த விருதுகள் கிடைக்கும். அப்படி நீங்கள் அவர்களிடம் புரிய வைக்கலாமே தவிர யார் சொர்க்கத்துக்கு போவார் யார் நரகத்துக்கு போவார் என்று சொல்லக்கூடிய அந்த தகுதியை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இறைவனுடைய அந்த தகுதியை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே நீங்கள் இவர்களை இவ்வாறாக நீங்கள் சொல்லலாம். ஆகவே இறைவன் வந்து ஒரு தகுதியை வைத்திருக்கிறான். வேதங்களின் மூலமாக சில விஷயங்களை, விதிகளை நீங்கள் பின்பற்றும் போது நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்ற ஒரு விதியை வைத்திருக்கிறான். அதை நீங்கள் வந்து அவர்களிடம் சொல்லலாமே தவிர நீங்களாக ஒரு விஷயத்தை அந்த மக்களிடம் சொல்லக்கூடாது. இது வந்து வம்பில் மாட்டி விடுகின்ற ஒரு முயற்சி. இந்த சூழ்ச்சியை ஃபிரௌன் செய்தான். இந்த சூழ்ச்சியை ஃபிரௌன் செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஃபிரௌன் கேட்டான், மூசாவே, உங்கள் இருவரின் இறைவன் யார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்து அவன் கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய படைப்பை கொடுத்து எவன் வழிகாட்டினானோ அவனே எனது இறைவன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஆனால் ஃபிரௌன் வந்து லேசா விடவில்லை. அவன் மீண்டும் கேள்வி கேட்டான். அவன் நம்பவில்லை. அப்படி என்றால் முன் சென்ற சமுதாயங்களின் நிலை என்ன என்று அவன் கேட்டான். முன் சென்ற சமுதாயங்களின் நிலை என்ன என்று கேட்டான். அந்த கேட்டதற்கான நோக்கம் என்னவென்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன் சென்ற சமுதாயம் எல்லாம் நரகத்துக்கு போவார்கள் என்று அவர் பதில் சொல்வார். அதை வைத்துக்கொண்டு, பார்த்தீர்களா பார்த்தீர்களா, நம்முடைய முன்னோர்கள் பற்றி இவருடைய கருத்து என்ன என்று பார்த்தீர்களா, இப்படிப்பட்டவரையா நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், இவனுடைய சொல்லையா நீங்கள் கேட்கிறீர்கள் என்று ஃபிரௌன் மீண்டும் கேட்பான் என்று அந்த நோக்கத்திலே அவன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு அழகான பதிலை சொன்னார் பாருங்கள். குரானிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஃபிரௌனே, முன் சென்ற சமுதாயத்தை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள், அவர்களின் குறிப்பேடுகளுக்கான பதிவேடுகள் இறைவனிடத்தில் உள்ளன, இறைவனிடத்தில் உள்ளன. ஏன்னா யார் சொர்க்கம் போவார் யார் நரகம் செல்வார் அதுதானே கேட்கிறாரு என்று சொல்லிவிட்டு, என்னுடைய இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, அவன் எவற்றையும் மறந்து விடுவதும் இல்லை என்று அற்புதமான பதிலை சொன்னார். ஆகவே மழுப்புவதற்காகவோ அல்லது மறைப்பதற்காகவோ நாம் வந்து சில விஷயங்களை சொல்லக்கூடாது. அகை சொல்ல வேண்டும், அதை அழகான முறையில் சொல்ல வேண்டும் என்பதுதான் நோக்கம். இன்னொரு வகையான குழப்பம், இது நம்ம ஆளுங்க செய்யறது, நம்ம ஆளுங்க செய்யறது. பைபிளிலே ஒரு வசனம் உண்டு. அது என்னன்னா, விசுவாசத்தோடு நீங்கள் விஷம் அருந்தினால் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. நம்ம ஆள் என்ன பண்ணிட்டான்னா, அந்த கிறிஸ்தவ கூட்டத்தில் விஷ பாட்டிலேயே எடுத்துன்னு போயிட்டார். விஷ பாட்டிலேயே எடுத்துன்னு போயிட்டு குடிக்கிறியா இல்லையாடி, இப்போ நான் பார்க்க போகிறேன், நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஷ பாட்டிலை எடுத்துக்கொண்டு போய். ஆகவே இப்போது அவன் என்ன பண்ணா, கிறிஸ்தவர்கள் நீங்கள் என்னுடைய மதத்தை தாக்குறீர்களா, நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருஞ்சீரகத்திலே வந்து நபிகள் நாயகம் சொன்னார், மரணத்தை தவிர எல்லாவற்றுக்கும் ஷிஃபா உண்டு, தீர்வு உண்டு அப்படின்னு சொன்ன, நீ இனிமேட்டு கருஞ்சீரகத்தை தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது, கேன்சரே வந்தாலும் கருஞ்சீரகம் தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே இது போன்ற விவாதங்களில் நீங்கள் ஈடுபட்டால் இப்படி போனால் இப்படி தான் வரும், இப்படி போனால் இப்படி தான் வரும். ஆகவே இதுக்கெல்லாம் நீங்கள் போக தேவையில்லை. இவ்வாறான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் போகாமலே அவற்றை தவிர்த்து கொள்ளலாம். அடிப்படைகளை பேசுங்கள் அவர்களிடம், அடிப்படையான விஷயங்கள். எந்த ஒரு கொள்கை எடுத்தாலும் உங்களுக்கு அடிப்படை மிக முக்கியம். ஆகவே நீங்கள் பேசிக் டாக்டரைஸ் என்று சொல்வார்கள், ஃபண்டமெண்டல்ஸ் என்று சொல்வார்கள், பேசிக் பிரின்சிபல் என்று சொல்வார்கள். அதை பற்றி நீங்கள் அவர்களிடத்திலே அழகாக பேசலாம். இப்பொழுது கிறிஸ்தவத்தை பற்றி பேசும்போது அங்கே சொல்லப்படுகின்ற அடிப்படையான விஷயங்கள் என்ன? ஒரிஜினல் சின் என்று சொல்வார்கள், ட்ரினிட்டி என்று சொல்வார்கள், அடார்மெண்ட், பிளட் அடார்மெண்ட் என்று சொல்வார்கள், குரூசிஃபிகேஷன் அதாவது ஆதிப்பாவம், ஒரிஜினல் சின் ஆதிப்பாவம், திரித்துவம் ட்ரினிட்டி, ரத்தம் சிந்துதல் பிளட் அடார்மெண்ட், குரூசிஃபிகேஷன் சிலுவை பலி, இவற்றை இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள். ஆகவே நீங்கள் அதனை சரியான முறையில் விளக்கிவிட்டாலே போதும். ஆனால் நம்மளுடைய ஆட்கள் என்ன செய்கிறார்கள்? விவாதம் என்று ஒரு வைத்து பைபிளில் உள்ள ஆபாசமான வசனங்களை எல்லாம் படித்து காண்பிப்பது, அவர்களை கேவலப்படுத்துவது, அவர்களை இழிவுபடுத்துவது. ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இன்றைக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ரசூல்லாவுடைய மனைவிமார்களை எல்லாம் இழிவாக பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துவிட்டது. இது தேவையா? இது தேவையா? இது? ஆகவே வாதங்கள் நீங்கள் புரிகின்ற போது சரியான விதத்தில் அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய பயமும் மறுமை பற்றிய சிந்தனையும் இந்த உலக வாழ்க்கையில் அவர்கள் எப்படி செயல்படும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் அவரிடத்திலே நீங்கள் விவாதிக்க வேண்டும். ஆகவே அதே போன்று இந்து மதத்தை எடுத்தால் பல தெய்வ வழிபாடு இருக்கிறது, அவதாரம் எடுத்தல், மறுஜென்மம், இந்த கோட்பாடுகளை இந்து மதத்தின் அடிப்படைகள். இந்த அடிப்படைகளை அவர்களிடத்திலே தெளிவாக நீங்கள் விளக்கிவிட்டாலே போதும், நீங்கள் கிளைகளுக்கெல்லாம் செல்ல தேவையில்லை. ஆகவே நீங்கள் அங்கே சொல்லாம் போகாமலே நீங்கள் தாவா செய்யலாம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போகாமலே நீங்கள் வந்து தாவாவை முடித்து கொள்ளலாம். அடுத்ததாக பிற மத விமர்சனங்களை செய்யலாமா என்ற ஒரு கேள்வி உண்டு. தாவாவிலே பிற மதங்களை விமர்சனம் செய்யலாமா, இன்னொரு மதத்தை பற்றி விமர்சனம் செய்யலாமா என்று கேட்கிறார்கள். ஆகவே என்னுடைய கருத்துப்படி பிற மதங்களுக்கு போகாமலே இஸ்லாத்தின் சிறப்புகளை மட்டும் சொல்லியே உங்களால் தாவா செய்ய முடியும். அதை மட்டும் சொல்லியே நீங்கள் தாவா செய்ய முடியும். உதாரணத்துக்கு my product is good, ரீட் my catalogue என்று நீங்கள் அவரிடம் சொல்லலாம். என்னுடைய சரக்கு நல்ல சரக்கு, அதை சொல்லலாமே நீங்கள். அது சொல்வதிலே என்ன இப்பொழுது டைரக்ட் செல்லிங்லெல்லாம் இதை தான் ஃபாலோ பண்ண. டைரக்ட் செல்லிங் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, டைரக்ட் செல்லிங் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு உச்சத்தை அடையுது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் வந்து ஆல்ரெடி மக்கள் யூஸ் பண்ணுற அந்த ப்ராடக்டை பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. இவர்களுடைய ப்ராடக்டுடைய நல்லதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். அவருடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, அவங்களுடைய ப்ராடக்டில் வந்து என்ன குட் குவாலிட்டிஸ் இருக்குது, அதை மட்டும் சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. அவங்களே அசஸ் பண்ணிப்பாங்க, இவங்க வச்சிருக்க ப்ராடக்ட்டுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்ட்டு அவங்களே அசஸ் பண்ணிப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே போல் இந்த குரானிலே உள்ள சமத்துவம், ஓரிரை கொள்கை, மறுமை வாழ்க்கை, மரணத்துக்கு பின் உள்ள வாழ்க்கை, நபிகள் நாயகம் வகுத்து தந்த கோட்பாடுகள், இதையெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்கள், அவங்களுக்கே அது புரிந்துவிடும், அவங்களுக்கே அது புரிந்துவிடும். ஆக இறைவன் அப்படிதான் ஏற்பாடு செய்திருக்கிறான். கெட்ட விஷயத்தை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரபலப்படுத்துகிறார்கள். கெட்ட விஷயத்தை சர்வசாதாரணமாக கஷ்டப்பட்டு பிரபலப்படுத்துகிறாங்க. அது வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டத்துக்கு அடையுது. ஆனால் நல்ல விஷயத்தை, நல்ல சரக்கை நாம் வைத்துக்கொண்டு நாம் தயங்குகிறோம். ஆகவே நீங்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டும். உதாரணத்துக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், சிகரெட் முதல் முதலே அறிமுகப்படுத்திய போது இந்த சிகரெட்டை வந்து சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டிலே உள்ள மூன்று தொழில் அதிபர்களை ஒருத்தர் போய் சந்திக்கிறார். சந்திச்சுட்டு இந்த மாதிரி நான் இந்த சிகரெட்டை வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை அப்படின்னும் போது அவங்க கேட்குறாங்க, என்ன இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஸ்மோக் பண்ணி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லையே இதில், இதனால் என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே நன்மை ஏற்படாது, நோய் தான் வருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தூக்கி போட்டார். இன்னொருத்தர் பார்த்து ஒரே வாயில் நாற்று அடிக்குது, இதுவும் வேணாம் அப்படின்னு இன்னொருத்தர் தூக்கி, ரெண்டு பேர் தூக்கி மூணாவது ஆள் என்ன சொன்னார், இவங்களே பண்ணாத போது நான் எதுக்கு பண்ண போறேன், நானும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மனிதன் இவங்களை நம்பி போனவன் என்ன யோசிச்சா, அவ்வளோதான் போல தட்டு ஒன்றும் பண்ண உட்கார்ந்து யோசித்து ஒரு பொய்யான விளம்பரத்தை கொடுத்தான். என்னன்னா, சிகரெட் பிடித்தால் வீரம் வரும், ஒரு சிங்கத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு புலியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து சிகரெட்டை பிடித்தால் உங்களுக்கு நீங்கள் தான் வந்து உயர்ந்தவர்கள் என்பதை போல ஒரு பொய்யான விளம்பரத்தை கொடுத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயோ உச்சத்தை தொட்டு விட்டது. இப்போ அந்த மூணு பேர் வேணாம் சொன்னாங்களா, திரும்ப இவனை தேடி வராங்க, எனக்கும் பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்த்துக்குப்பா அப்படி. அப்பொழுது ஒரு கெட்ட பொருளையே விளம்பரம் செய்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியுதுன்னா நல்ல பொருளை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் தயங்கணும்? ஆகவே நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஆகவே பெரும்பாலும் வந்து தேவைப்படாத மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் செல்லாமலே வந்து இஸ்லாத்துடைய சிறப்புகளை நீங்கள் சொல்லலாம். இஸ்லாத்தின் சிறப்புகளை சொன்னாலே அவர்களின் பலவீனம் அவர்களுக்கு தானாக புரிந்துவிடும். ஏகத்துவத்தை அதன் முழு வடிவில் சொன்னாலே இணை வைப்பின் பலம் அவர்களுக்கு புரிந்துவிடும் சகோதரர்களே. ஆகவே நீங்கள் வீணான சர்ச்சைகளை நீங்கள் ஈடுபடாதீர்கள். அதே சமயத்தில் அவர்களை புண்படுத்தவும் கூடாது, புண்படுத்தவும் கூடாது. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், பிற மத விமர்சனங்களை செய்யாமலே மிக அழகாக எங்களிடம் நீங்கள் புரிய வைத்து விட்டீர்கள் என்று அவர்கள் நம்மிடையே சொல்ல வேண்டும். ஒரு முறை நான் பிராமணர் ஒருவரிடம் பேசும்போது அந்த வர்ணாசிரம கொள்கை, ஹெரோக்கியன் சிஸ்டம் என்று சொல்வார்களே, படிம நிலை, கட்டமைப்பு நிலை, இவற்றையெல்லாம் சொல்லாமல் இஸ்லாத்தினுடைய சமத்துவம், equal rights and equal justice, இந்த விஷயத்தை மட்டும் நான் அவரிடத்திலே சொன்னேன். அப்பொழுது அவர் அழகாக புரிந்து கொண்டு சொன்னார், எங்களுடைய மதத்தை விமர்சிக்காமலே நீங்கள் சொல்லிவிட்டீர்களே என்று சொன்னார். ஆகவே செய்யலாம், உங்களால் கண்டிப்பாக அது முடியும். சில வேளைகள் வரும், சில நேரங்கள் வரும், அவர்கள் பிரச்சனை உண்டு பண்ணுவார்கள், சில கேள்விகளை கேட்பார்கள், அதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஒருவர் என்கிட்ட கேட்டார், ஜாதி இல்லைன்னு ஜாதி இல்லை சொல்றீங்க, உங்ககிட்டயும் தான் லப்பை இருக்குது, பட்டாணி இருக்குது, மரக்காயர் இருக்கார்கள், ராவுத்தர்கள் இருக்கா, இதெல்லாம் என்ன ஜாதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், ஐயா உங்களுடைய ஜாதி முறை மாதிரி இங்கே இல்லை ஐயா, உங்களுடைய ஜாதிய முறை வர்ணாசிரமத்தை அடிப்படையாக கொண்டது. பிராமணன் நெற்றியிலிருந்து பிறந்தான், தொடையிலிருந்து பிறந்தான், வயிற்றிலிருந்து பிறந்தான், சூத்திரன் என்பவன் காலில் இருந்து பிறந்தான், இப்படி வருகிறது. இப்படி இஸ்லாத்தில் இருக்கிறதா நான் கேட்டேன். இப்படி இருக்கிறதா? இப்படி இல்லை. இந்த நாளிலையும் சேராதவன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் பஞ்சமன் என்று சொல்வார்கள். பஞ்சமன், இந்த நாளிலும் சேராதவன் ஒருவன் இருக்கிறான். அடுத்தது அடுக்கு நிலை உள்ளது உங்களுடைய சிஸ்டத்தில், ஹெரோக்கியன் சிஸ்டம் என்று சொல்வார்கள், அதில் அடுக்கு நிலை உள்ளது. முதலாம் அவன், இரண்டாம் அவன், மூன்றாம் அவன், நான்காம் அவன் என்று அடுக்கு நிலை உள்ளது. அப்படி இஸ்லாத்தில் இருக்கிறதா? இல்லையே. தண்டனை முறைகளே மாறுபடுகிறது, தண்டனை முறைகளே மாறுபடுகிறது. அவனுக்கு ஒரு தண்டனை, ஆளுக்கு ஒரு நீதி என்ற அடிப்படையில் அவனுக்கு ஒரு தண்டனை, இவனுக்கு ஒரு தண்டனை என்று வைத்துள்ளார்கள். நீங்கள் அந்த மனு சாஸ்திரத்தை எடுத்து படித்தால் உங்களுக்கு தெரியும், ஒரு பிராமணனுக்கு ஒரே குற்றத்தை செய்த பிராமணனுக்கு ஒரு வகையான தண்டனை, சூத்திரனுக்கு இன்னொரு வகையான தண்டனை. ஆகவே இப்படியெல்லாம் இஸ்லாத்திலே இருக்கா? மரக்கையர் என்றால் அது என்ன சொல்வது, அது தொழில் ரீதியாக வருவது, தொழில் ரீதியாக வந்தது. மரக்கையர் என்றால் மரக்கலன்களில் ஏறி வணிகம் செய்தவர்களை மரக்கையர் என்று சொல்வார்கள். அவர்கள்லாம் எங்கே இருப்பாங்கன்னா கடற்கரை ஓரத்திலே இருப்பார்கள். இன்றைக்கு கூட நீங்கள் வட சென்னையில் போனால் வட மரக்கையர் தெரு இருக்கும். அது எங்கே இருக்குன்னா ஹார்பாருக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஆகவே மரக்கலன்களை செய்து அந்த லயத்தின் மூலமாக வணிகம் செய்தவர்கள் மரக்கையர்கள். ராவுத்தர் என்றால் என்ன? குதிரை ஏற்றத்திலே பயிற்சி பெற்றவர்கள், அவர்களை ராவுத்தர்கள் என்று சொல்வார்கள். இந்து பாடல்களிலே கூட வரும், மயிலேறி வரும் ராவுத்தரே என்று ஒரு பாடல் கூட வரும். ஆகவே நீங்கள் அதனை சொல்லலாம். பதான் அல்லது பட்டாணி என்றால் என்ன? இராணுவத்திலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள், தொழில் ரீதியாக வரக்கூடியது இவையெல்லாம். ஆகவே இவையெல்லாம் ஹஜாம் என்று சொல்வார்கள். ஹஜாம் என்றால் முடி திருத்தம் செய்பவர். ஆகவே இவையெல்லாம் அடையாள பெயர்கள் அல்லது பட்ட பெயர்கள். இவை இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து வைத்துக்கொண்டு அவர்கள் கேட்கின்ற போது நீங்கள் அவர்களுக்கு சொல்லலாம். எப்படி சொல்வார், கீப் the powder try என்று சொல்வார்களே, அது போன்று நீங்கள் அந்த விஷயங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு அவர்களே நீங்கள் அழகான முறையில் நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லலாம். வக்கீல் என்று சொல்கிறோம், டாக்டர் என்று சொல்ல, எப்படி அவங்களுக்கு பட்ட பெயர் இருக்கோ அது போல ஒரு பட்ட பெயர் தான் எது அப்படி என்று நீங்கள் சொல்லலாம். ஆகவே அந்த முறை வேறு, இந்த முறை வேறு.
ஆகவே அடுத்ததாக பிரமத விமர்சனம் செய்யும் போது அதை பற்றி நீங்கள் நன்றாக தெரிந்திருந்தால் மட்டும் பேசுங்கள், இல்லைன்னா வாயை மூடிட்டு சும்மா இருந்துருங்க, அதுதான் நல்லது. அரைக்குறை ஞானமெல்லாம் இங்கே செல்லுபடியாகாது. அரைக்குறை ஞானம் அறியாமையை விட ஆபத்துது, அறியாமையை விட மிக ஆபத்தானது அரைக்குறை ஞானம். ஆகவே தெரிந்தால் பேசுங்கள், தெரியாவிட்டால் ஐயா தெரியவில்லை எனக்கு, அல்லது நான் கேட்டு சொல்கிறேன், அல்லது ஆதாரத்தை நான் கொண்டு வந்து தருகிறேன், அல்லது ஆலிம் சாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று, அல்லது நாளை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வரலாமே தவிர நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயத்திலே தலையிட வேண்டாம் என்பது என்னுடைய சிறிய வேண்டுகோள் சகோதரர்களே. ஆகவே தாவாவிலே இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு, நீங்கள் நுட்பங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு மிக அழகிய முறையில் நீங்கள் அவர்களிடத்திலே இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹுரு தாவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.